இந்து மக்கள் கட்சி தொண்டரணி சார்பில் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டரிடம் 10ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கோரிக்கை மனு வழங்கினர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்து மக்கள் கட்சி தொண்டரணி மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில், இந்திய நாட்டில் இந்துக்கள் கொண்டாடும் மிக பெரிய பண்டிகையான தீபாவளி பண்டிகை வருகின்ற 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. பண்டிகைகள் என்பது குடும்பங்கள், உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டாடி கழிப்பதற்காகவும் குடும்பத்தில் ஒற்றுமை உணர்வு மேலோங்குவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த சமயத்தில் மதுக்கடைகள் திறந்து வைத்திருப்பதன் மூலம் இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை மது பழக்கத்திற்கு அடிமையாகி மது குடித்துவிட்டு பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாட முடியாத நிலை ஏற்படுத்துகின்றனர். மேலும் மது அருந்திவிட்டு குடும்பத் தலைவிகளை சித்திரவதை செய்தது, குழந்தைகளை சித்திரவதை செய்தன பல்வேறு இன்னல்கள் குடும்பத்தினர் சந்திக்கின்ற நிலை ஏற்படுகிறது. மேலும் மது அருந்திவிட்டு வாகனங்கள் ஓட்டுவதன் மூலம் விபத்துக்கள் சிக்கி குடும்பத்தை தவிக்க விடுகின்றனர். உற்றார் உறவினர்களுடன் மோதல், பக்கத்தில் வசிப்பவர்களுடன் மோதல் என மதுவால் ஏற்படும் தீமைகள் ஏராளமாக உள்ளது. மது அருந்தும் நபர்களை பார்த்து அவர்களது குடும்பத்தில் அஞ்சி நடுங்கும் நிலை ஏற்படுகிறது. எனவே அனைவரும் தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடியாத சூழல் ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அனைத்து மக்களும் தீபாவளியை சிறப்பாக எந்தவித அசம்பாவிதம் இன்றி குடும்பத்துடன் ஒற்றுமையாக கொண்டாடி மகிழும் விதமாக வருகின்ற 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி உள்ளிட்ட 2 நாட்கள் மதுக்கடைகளை மூட வேண்டும். மேலும் அந்த நேரத்தில் கள்ளச்சந்தையில் மது விற்பனைகளை தடுக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், சென்னை, கோவை உள்ளிட்ட வெளி மாவட்ட மற்றும் அண்டை மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு வந்து தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி திரும்பிச் செல்லும் வண்ணம் தீபாவளிக்கு மறுநாள் 21 மற்றும் 22 உள்ளிட்ட தேதிகளில் அரசு பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என்றும், 22ஆம் தேதி தொடர்ந்து சிறப்பு பேருந்துகள் அதிக அளவு இயக்கப்பட வேண்டும் என்றும் இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் இருந்தது. இந்த நிகழ்வில் மண்டல தலைவர் கருப்பையா, மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன், பொதுச் செயலாளர் கார்த்திக் மற்றும் முனியாண்டி, கணேசன் உள்ளிட்ட இந்து மக்கள் கட்சியினர் ஏராளமானோர் உடனிருந்தனர்.